Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். அவன் தூதரை ஒரு புகழ் ஸல்லல்லாஹ். அவையோரின் காணிக்கையாக ஒரு சலாம் கிடைத்து வருகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
எதிரணி தலைவர் பேசணும்னு பார்த்தா பாட்டு பாடுற மாதிரி பழசா இருந்தாலும் இது புதுச்சேரிக்கு பூக்கு இல்லாமல் படிச்சா பாண்டிச்சேரி தான் என்று ஏதோ மாதிரியா பேசுது. இந்த வல்ல நடுவர்களை பார்த்து ஒரு பாட்டு, பாட்டுக்கு மயங்காதீர்கள் நடுவர்களே, மாட்டிக்கிட்டு தயங்காதீர்கள் நடுவர்களே, நான் அவ்வளவுதான் சொல்வேன். சபையர்களே, ஒரு பிள்ளையை வளர்க்க தாய் படக்கூடிய சில கஷ்டங்களை உங்கள் சிந்தனையில் வைக்கின்றேன். கேட்டுட்டு நீங்களே முடிவு சொல்லுங்கள். குழந்தை வளர்ப்பில் யார் பங்கு பெறுது, தாயா அல்லது தந்தையா? உலகத்திலேயே ரொம்ப கஷ்டப்பட்டவங்க நபிமார்கள் தான். அவர்கள் கஷ்டத்தை கூட கஷ்டம் என்று சொன்னது கிடையாது. ஆனா ஒரு தாயோட கஷ்டத்தை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறார் தெரியுமா? ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹா வவலத்துஹு உம்முஹு குர்ஹா. அவள் கஷ்டத்தோடு சுமந்தாள், அவள் கஷ்டத்தோடு பெற்றெடுத்தாள். கஷ்டத்தின் மீது கஷ்டமாக இப்படி ஒரு விஷயத்துல நான்கு கஷ்டம் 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 என்று அல்லாஹ் அழுத்தி அழுத்தி சொல்கிறான். ஒரு தந்தை குழந்தையை தூக்கி கஷ்டப்பட்டால் சுமந்து கஷ்டப்பட்டால் என்று திருக்குர்ஆன் சொல்லவில்லை. ஒரு தந்தை குழந்தையை தூக்கினால் சுமந்து என்று திருக்குர்ஆன் சொல்லவில்லை. இப்போ சொல்லுங்க நடுவர்களே, குழந்தை வளர்ப்பில் யார் பங்கு அதிகம்? தாய் பங்கு தானே? நடுவர்களே, தாய்க்கு எப்பவுமே பிள்ளை கனவுதான். அப்படியே தாயை பற்றி விவரத்தை திருக்குர்ஆன் குறிப்பிட்டு காட்டுகிறது. அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாய் இறைவனிடம் துஆ கேட்கிறார்கள், இறைவா, என் வயிற்றில் இருக்கும் இவளையும் இவரது சந்ததிகளையும் ஷைத்தான் தீண்டு விடாமல் பாதுகாத்து விடு. நடுவர் அவர்களே, இந்த துஆவை இறைவன் ஏற்றுக்கொண்டான். அழுது கொண்டே பிறக்க வேண்டிய குழந்தை அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் மகன் குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் துளி கூட அழுகாமல் பிறந்தார்கள். பெற்றோருக்கு முன்னே தன் தாய் தன் பிள்ளை வளர்ச்சி என்ன துவங்கி விடுவார். அவர்தான் தாய். இப்போ சொல்லுங்க நடுவர்களே, குழந்தை வளர்ப்பில் யார் பங்கு பெறுது? தாய் பங்கு பெறுதா அல்லது தந்தையின் பங்கு பெறுதா? நடுவர் அவர்களே, வருடா வருடமே இரண்டாம் ஞாயிறு அன்னை தினம் கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் உட்ரோ வில்சனின் தாய் ஞாபகமாக துவங்கப்பட்டது. நான் சொல்கிறேன், தாய்க்கு ஒரு தினம் கொண்டாடக்கூடாது, அவர்கள் ஒவ்வொரு தினமும் கொண்டாடப்பட வேண்டும். தாய் என்பவர் பிள்ளை பற்றி காணும் கனவு எங்க ஹஜரத் கவிதையில் சொல்லியிருக்காங்க. கேளுங்க, நீங்க அழுதா அதுக்கு பட்டிமன்றம் பொறுப்பல்ல. தாய் என்னும் தங்க மனுஷி கரு தாய் என்னும் தங்க மனுஷி கருவுற்ற நாளில் உற்றார், கணம் ஏற ஏற மனம் நிறைந்தார், கனப்பொழுதும் கவனம் வைத்தார், சுமையை சுகம் என்றார், சிரமங்களை சகிப்பேன் என்றார், வயிறு தடவி வரலாறு சொன்னார், ஆணாய் பெண்ணாய் பல நினைத்தார், எது என்றாலும் ஏற்க சப்தித்தார், அழுகையில் அர்த்தம் உணர்வார், என் உணரலை இலக்கியம் என்றார், அதற்கென்று அகராதி படைத்தார். சமுதாயத்துக்கு என் வேண்டுகோள், சமுதாயத்துக்கு என் வேண்டுகோள், தொப்புள் கொடி அறுக்காதீர்கள், தொப்புள் கொடி அறுக்காதீர்கள், தாய் சேய் பிரிக்காதீர்கள், இனிவரும் தாய் சேய் இணைந்தே இருக்கட்டும், தாய் சேய் பிரிக்காதீர்கள், இனிவரும் தாய் சேய் இணைந்தே இருக்கட்டும். நடுவர்களே, உங்களுக்கும் வெளியோர் கண்ணீர் கசிந்துள்ளது. தாய் என்பவர் ஒரு குழந்தைக்கு மட்டுமல்ல, ஒரு வீட்டிற்கு சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட்டே அவள், ஒரு ப்ராசஸிங் யூனிட்டே அவள்தான். வீடு ஒரு சூரிய குடும்பம் என்றால் தாய் அது பூமியாக இருப்பாள். அதனால் தான் நடுவர்களே, இதா ஜாஹா ரஜுலுன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம் மனு அஹாகுன் பி ஹுஸ்னி ஷஹாபதி கால உம்முக சும்ம மனு கால உம்முக. ஒரு சஹாபி, நான் யாருக்கு அதிகம் கடமைப்படுகிறேன் நபி அவர்கள் கேட்கபோது உன் தாய்க்கு தான் என்று சொன்னார்கள். மீண்டும் மீண்டும் அவர் மூன்று முறை கேட்டும் உன் தாய் தான் என்று பதிலளித்திருக்கிறார்கள். நடுவர் அவர்களே, ஒரு பட்டிமன்ற தீர்ப்பு போன்ற மூணு தடவை சொல்லியிருக்காங்க, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நடுவர் அவர்களே, உழைப்புக்கேற்ற ஊதியம் என்ற பழமொழிக்கு ஏற்ப தாய்க்கு நபி கொடுத்த மேன்மை அதற்கான காரணம். அவர்கள், அதாவது தாய்மார்கள் நம்மளை வளர்ப்பதற்காக படுகின்ற படுகின்ற கஷ்டங்கள் தான் காரணம். தந்தையின் பங்கு இந்த அளவு எந்த ஹதீஸில் வலியுறுத்தப்படவில்லை. கதிரவன் இல்லாத பகல் இல்லை, சந்திரன் இல்லாத இரவில்லை, மேகம் இல்லாத மழை இல்லை, விவசாயம் இல்லாத சோறு இல்லை, அலை இல்லாத கடல் இல்லை, போட்டி இல்லாத வாழ்வு இல்லை, உணர்வில்லாத மனிதன் இல்லை. தாயே, நீ இல்லாத நான் இல்லை. உன்னை என் கடைசி மூச்சிருக்கும் வரை என் உள்ளங்கையில் வாழ்த்திக் கொண்டு பார்த்துக் கொள்வேன் என்று கவிஞர் பாடினார் என்பதை சுட்டி காட்டி என் உரையை முடிக்கிறேன். சார்பு யார் பக்கம் இருந்தாலும் தீர்ப்பு என் பக்கம் இருக்கட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், கட்ட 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 கட்டன்னு அப்படியே பொறிஞ்சு தள்ளிட்டாங்க. முஸ்தைனா பேகம் தானே. அருமையான செய்திகள் நீங்க கவனிச்சு பார்த்துருப்பீங்க. பிரசவத்தினுடைய நேரத்துல தாய்மார்கள் அனுபவிக்கிற அந்த தியாகத்தை அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த அமைப்பை எடுத்து சொன்னாங்க. குர்ஆன் ஹதீஸை விடுங்க, தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பெத்தாலோ செத்தாலோ என்று சொல்வார். ஒவ்வொரு முறை பிரசவிக்கிற போதும் மரணத்தின் விளிம்பு வரை போய்விட்டு வருகிறாள் ஒரு தாய். இது தமிழ் பழமொழி மட்டுமல்ல, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக குர்ஆனிலே வருகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பெற்றெடுத்ததுக்கு பின்னால மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா லைத்தனி மித்து கப்ல ஹாதா, யா லைத்தனி மித்து கப்ல ஹாதா, இதற்கு முன்னாடியே நான் செத்து போயிருக்க கூடாதா, நான் இறந்து போயிருக்க கூடாதா என்று சொன்னார். வலி, வேதனை, அவமானம், பல விஷயங்களை உள்ளடக்கி இந்த வார்த்தையை சொன்னார். அதனால பிரசவத்துக்கு ஈடாக எந்த ஒரு தியாகத்தையும் தந்தை செய்யல. அல்லாஹுவே திரும்ப திரும்ப சொல்றான். அதனால தாய் தான் குழந்தை வளர்ப்புல மிகப்பெரிய பங்காற்றுறாங்க, அவங்களுடைய தியாகங்கள் நிறைய இருக்கு அப்படிங்கிறத சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொரு நபிமொழியை நீங்க கவனிச்சு கேட்டிருப்பீங்க, ரொம்ப அருமையான செய்தி. நான் யாருக்கு அதிகமா பணிவிடை செய்யணும் அப்படின்னு வந்து ஒருத்தர் கேட்டப்போ மூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய் தாயின்னு சொன்னாங்க அப்படின்னு. இப்ப நாலாவது முறை தான் தந்தைன்னு சொன்னாங்க. நபியினுடைய ஹதீஸை சொல்லி தீர்ப்பை இப்படியே கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்பப்போ ஒரு மிரட்டல் வேற, கொஞ்சம் பயமா தான் இருக்கு. உலகம் பூரா அப்படித்தானே, பொம்பளைய பார்த்தா பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா பயந்து தானே ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் பயமா தான் இருக்கு முஸ்தைனாவை பார்த்தா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த பழமொழியிலையும் ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்கிறது. இந்த ஹதீஸினுடைய விரிவுரையில சொல்லப்பட்டிருக்கு. அது ஏன் மூணு தடவை தாயின் நபி அவங்க சொன்னாங்க? நான் யாருக்கு அதிகமா பணிவிடை செய்யணும் பணிவிடை செய்யணும் அப்படின்னு சொல்றப்போ மூணு தடவை அப்படின்னு தாய் சொன்னதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மூன்று விதமான சுமைகளை அந்த தாய் சுமக்கிறாள். முதலாவது, கருவறையில பத்து மாசம் தாய் சுமக்கிறாள், அத தந்தை பங்களிக்கிறது இல்லை, முதலாவது விஷயம். ரெண்டாவது, பிரசவத்தினுடைய வலியில துடிதுடிச்சு போயிடுறா தாய், அதுல தந்தைக்கு பங்கு இல்லை. மூணாவது, தன்னுடைய இரத்தத்தையே அமுதாக மாற்றி இரண்டு ஆண்டுகள் முழுமையாக பால் ஊட்டுறான், இதுலையும் தந்தை ஈடுபடுறதில்லை. இந்த மூணு தியாகங்களை உள்ளடக்கித்தான் நபி அவங்க சொன்னாங்க, நீ மூணு தடவை தாயை கவனத்துல வச்சுக்கப்பா, அதுக்கப்புறம் உங்க அத்தாவுக்கு நீ பணிவிடை செய்யி அப்படின்னு சொன்னாங்கிற அந்த நபிமொழிக்கு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. இதையெல்லாம் கவனிச்சு பார்க்கிறப்போ தீர்ப்பு தாயி அப்படின்னு தான் கொடுக்கணும்னு தோணுது. இருந்தாலும் இன்னும் ரெண்டு பேச்சாளர்கள் மூணு பேச்சாளர் இருக்கிறாங்க, என்ன சொல்றாங்கன்னு இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து பார்ப்போம். முஸ்தகீனா பேகம் பேசுனதை மறுத்து பேசுவதற்காக தந்தை என்ற அணியில் மதினா தெருவை சார்ந்த முகமது இக்பால் அவர்களுடைய மகனார் இஜாஸ் அகமது அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.